ஓகேங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து சொல்லும் பொருளும் நம்ம தமிழில் வந்து முக்கியமோ, ஸோ அந்த அளவுக்கு எதிர்ச்சொல்லும் முக்கியம். ஸோ எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல் இல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கொஸ்டின்ஸில் கேட்பாங்க. ஸோ இது வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய பகுதி ஆல இருக்குங்க. TNPSC group 4 படிச்சுட்டு இருப்பீங்க. பொதுத்தமிழ் இருக்கக்கூடிய பகுதி ஆல இருக்கக்கூடிய ஒரு சின்ன டாபிக் தான் இது. ஸோ எதிர்ச்சொல் வந்து நம்ம சில புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகேங்க, நம்ம சின்ன சின்ன டாபிக்ஸ்லாம் வந்து தமிழில் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் இதுவும் ஒரு டாபிக்ங்க, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல். ஸோ அதுதான் தேர்ந்து எழுதுதல் இல்லை எடுத்தெழுதுதல் எப்படின்னாலும் சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நன்சை. ஸோ நன்சை அப்படின்னா புன்சை அப்படிங்கிறதாங்க அதோட எதிர்ச்சொல். ஸோ பகை அப்படின்னா, ஒற்றுமை, அவ்வளோதான். புகழ்னா இகழ்ங்க. ஸோ அதே அகம், அகம் அப்படின்னா புறம். ஸோ அகம் புறம் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இனிய அப்படின்னா இன்னாத, இன்னாத அப்படிங்கிற வேர்டுங்க. அடுத்து வள்ளல். ஸோ வள்ளல் அப்படின்னா உலோபி. ஸோ இது கொஞ்சம் புதுசாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ வள்ளல் அப்படின்னா உலோபி. அடுத்து இயற்கை. ஸோ இயற்கை அப்படின்னா செயற்கை நமக்கு தெரியும். காடு அப்படின்னா நாடு அப்படிங்கிறது தான் இதோட எதிர்ச்சொல். ஸோ வெயில் அப்படின்னா நிழல் அப்படிங்கிறது தான் எதிர்ச்சொல். காய் கனி நமக்கு தெரியும். ஸோ நேற்று அப்படின்னா இன்று, அதான் அதோட எதிர்ச்சொல். ஸோ இரவில் அப்படின்னா பகலில். ஸோ இதுதான் இதோட எதிர்ச்சொல். அடுத்து சிறுவர். சிறுவர் அப்படின்னா சிறுமியருங்க. ஸோ நமக்கு தெரியும். பரவசம் அப்படின்னா துன்பம். ஸோ இது கொஞ்சம் இதாக இருக்கும், பார்த்துக்கோங்க. பரவசம் அப்படின்னா துன்பம். அடுத்து காய் அப்படின்னா பழம். குளிர்ந்த அப்படின்னா வெம்மையான. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு கொஷினாக இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாண்டாதீங்க. ஸோ இதெல்லாம் எங்கெங்கே இருக்கோ புக்கில் பார்த்துக்கோங்க. சில இது நமக்கு வந்து ட்விஸ்டடாக இருக்கும். ஸோ அதை கரெக்டாக எக்ஸாமில் கேட்டுருவாங்க. ஸோ அதனால தான் இதெல்லாம் பார்க்காம போகக்கூடாது. இதெல்லாம் அனுபவத்தில் சொல்கிறது பார்த்துக்கோங்க. மகிழ்ச்சி அப்படின்னா துன்பம். ஓகேங்க. அதே முயற்சி அப்படின்னா முயற்சியின்மை. முயற்சி அப்படின்னா முயற்சியின்மை. ஸோ இந்த முயற்சிக்கு இகழ்ச்சி அப்படின்னு சில இடத்துல கொடுத்துருப்பாங்க. முயற்சி, முயற்சியின்மை கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் முயற்சியின்மை இருந்தால் அதை போட்டுருங்க. அடுத்து தூரத்தில் அப்படின்னா அருகில். தூரத்தில் அப்படின்னா அருகில். ஓகே. குறை. ஸோ குறை அப்படின்னா நிறை, குறைவாக இருக்குது நிறைவாக இருக்குது நமக்கு தெரியும். வலிமைனா வலிமையற்ற. ஸோ வலிமை வலிமையற்ற. அடுத்து புதுமை. ஸோ புதுமை நியூ ஓல்டு பழமை நமக்கு தெரியும். அழகு அப்படின்னா அவலட்சணம், அழகின்மை அப்படின்னு சில இடத்துல வரும். ஸோ அவலட்சணம் அழகின்மை ரெண்டு இருந்ததுன்னா அவலட்சணம் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி கன்ஃபியூசிங் ஆப்ஷன்ஸ்லாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் வந்து எது ஆப்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க ஆன்சரில் இருந்து. ஓகே, ஆப்ஷனில் இருந்து. அடுத்து வளம். வளம்னா வலப்பக்கம் இடப்பக்கம் நமக்கு தெரியும். வளம் இடம். அடுத்து அன்பு. ஸோ அன்பு பகை. ஓகே. இளமை முதுமை. ஓகே, ஆப்போசிட் தெரியும். ஸோ இணைதல் பிரிதல். ஸோ சேர்றது பிரிகிறது, இணைதல் பிரிதல். வெற்றி தோல்வி. ஓகே. உயர்ந்தவர் தாழ்ந்தவர். Okay done. காலை மாலை. ஓகேங்களா, காலை மாலை. ஸோ இன்பம் துன்பம். இன்பம் துன்பம். ஓகே. குளிர் வெப்பம். ஸோ குளிர் வெப்பம். ஓகே. அடுத்து மறைவது எழுவது. ஸோ சூரியன் வந்து மறையுது, சூரியன் எழுது. ஸோ அந்த மாதிரி மறைவது எழுவது. ஆண் பெண், ஓகே தெரியும். பக்கத்தில் தூரத்தில், ஸோ அருகில் தூரத்தில் அந்த மாதிரி. தொலைவில், பக்கத்திலுக்கு தொலைவில் கூட வரும், பார்த்துக்கோங்க. மறைவது தோன்றுவது, பார்த்தீங்களா? மறைவதுக்கு எழுவதும் உண்டு, தோன்றுவதும் உண்டு. ஓகே. வறண்ட செழித்த, ஸோ வறண்டு போயிருக்கிறது, செழித்து இருக்கிறது. உண்டு அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் வந்து இல்லை. ஸோ குழி அப்படின்னா மேடு, குழி அப்படின்னா மேடு. என் கூடயே சேர்ந்து வந்துருங்க, இது ஒரு ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ டைம்லாம் வெறும் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் தான் அந்த வீடியோவே, உங்களுக்கு வந்து ரொம்ப இதாகாது. ஒரு தடவை இதெல்லாமே ஒரே இடத்துல ரிவிஷன் விட்ட மாதிரி இருக்குங்க. அடுத்து கழலுதல் அப்படின்னா சேர்த்தல் அப்படின்னு அர்த்தம், எதிர்ச்சொல்லுங்க. அதே பழமை அப்படின்னா புதுமை, பல அப்படின்னா சில. ஓகே. அயல் நாடு அப்படின்னா உள்நாடு நமக்கு தெரியும். ஸோ வெப்பம் அப்படின்னா குளிர்ச்சி, வெப்பம் அப்படின்னா குளிர்ச்சி. நீங்க அப்படின்னா சேர்க்க. ஸோ நீங்க அப்படிங்கிறது நீங்குதல், நீங்குது, வெளியே போகுது, நீங்குதல். ஸோ சேர்த்தல். ஆர்வம் அப்படின்னா வெறுப்பு. ஓகே. இன்சொல் அப்படின்னா வன்சொல் அப்படிங்கிறது தான் எதிர்ச்சொல். வாய்மை அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் பொய்மை. ஓகே. ஈதல் அப்படின்னா பொருளை சேர்க்கிறது. ஸோ இரத்தல் அப்படிங்கிறது பொருளை அழிக்கிறது. ஓகே. ஈதல் இரத்தல். எளிய அப்படின்னா அரிய. ஸோ இது கொஞ்சம் இது வந்து கேட்டிருப்பாங்க ஆல்ரெடி, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எளிய அப்படின்னா அரிய. வறுமை அப்படின்னா செழுமை, வறுமை செழுமை நமக்கு தெரியும். ஸோ இந்த எளிய அரிய அப்படிங்கிறது வந்து இந்த எளிதாக கிடச்சிருது அப்படின்னா அந்த பொருள் வந்து அப்போ நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு எதிர்மறையாக பாருங்கள் அரிது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது ரேர்ப்பா அப்படின்னு. அப்போ எளிது எளிய அப்படின்னா அரிது அரிய. ஸோ இதுதான் ஆன்சர், அதாவது எதிர்ச்சொல். அடுத்து பெருமை சிறுமை நமக்கு தெரியும். பெருமை சிறுமை. வேற்றுமை அப்படின்னா ஒற்றுமை. ஓகேங்களா? வேற்றுமை ஒற்றுமை. இருள் வெளிச்சம். ஸோ இருள் வெளிச்சம். பகைனா அன்பு நமக்கு தெரியும். வறண்டனா செழித்த. ஸோ வறண்ட அப்படின்னா செழித்த. ஓகே. அடுத்து அணுகு. அணுகு அப்படின்னா விலகு. ஓகே. அணுகு அப்படின்னா விலகு தெரியுங்க. அடுத்து ஸோ ஊக்கம் அப்படின்னா சோர்வு நமக்கு தெரியும். உண்மை அப்படின்னா பொய்மைங்க. ஸோ நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல், நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். எளிது அப்படின்னா அரிது. ஸோ எளிதாக கிடைக்கிறது அரிது, நம்ம வந்து அப்படியே சொல்லிடணும். ஸோ எளிது அரிது. மூத்தோர் அப்படின்னா இளையோர் நமக்கு தெரியும். துன்பம் அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் இன்பம். ஸோ வளர்ச்சி அதோட எதிர்ச்சொல் வந்து தளர்ச்சி. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, புதுசாக இருக்கும். வளர்ச்சி தளர்ச்சி. மேதைனா பேதைங்க நமக்கு தெரியும், மேதை பேதை. உயர்வுனா தாழ்வு, இது தெரியும். ஸோ உதித்த அதோட எதிர்ச்சொல் மறைந்த. ஒற்றுமை அப்படின்னா வேற்றுமை பார்த்துட்டோம்.
பழையன அப்படின்னா புதியன. ஸோ போற்றுவர் அப்படின்னா தூற்றுவர், போற்றாதார் அப்படின்னு வரும். ஆனால் தூற்றாதார், தூற்றுவர் அதான் வந்து ஆப்டாக இருக்கும். ஸோ அதனால் போற்றுவர், தூற்றுவர். மேல்னா கீழ், அதான் எதிர்ச்சொல். இன்று அப்படின்னா நாளைங்க. சோம்பல் அப்படின்னா சுறுசுறுப்பு. ஓகே. நன்மை அப்படின்னா தீமை. ஸோ நல்லவர் அப்படின்னா கெட்டவர். பழம் அப்படின்னா காய் நமக்கு தெரியும். மண்ணில் அப்படின்னா விண்ணில். ஸோ மண் விண் ஆப்போசிட். எளிது அப்படின்னா அரிது. எளிது அப்படின்னா அரிது நம்ம பார்த்துட்டோம் அப்படியே. தீய அப்படின்னா நல்லங்க எதிர்ச்சொல். தீவினை அப்படின்னா நல்வினை. ஸோ தீவினைக்கு எதிர்ச்சொல் வந்து நல்வினை. அடுத்து நரகம் அப்படின்னா சொர்க்கம் நமக்கு வந்து தெரியும். நரகம் அப்படின்னா சொர்க்கம். ஸோ ஐயம் அப்படின்னா தெளிவு, இது பார்த்துக்கோங்க, கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஐயம் அப்படின்னா தெளிவு. ஸோ ஐயம் தெளிவு, அவ்வளோதாங்க எதிர்ச்சொல். ஸோ இதை தவிர்த்து புக்கில் எங்கெல்லாம் இருக்குமோ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இதிலே வந்து கவர் ஆயிரும். எதிர்ச்சொல்லாம் கொஞ்சம் பார்த்து எந்தெந்த ஆப்ஷன், அதாவது 4 ஆப்ஷன்லையும் எது வைஸ் ஆப்ஷன், எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத கொஞ்சம் எது சரியாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம அவசரத்தில் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்புகள் தான் எல்லாரும் கரெக்டாக பண்ணக்கூடிய கொஷின் வந்து நம்ம தப்பாக பண்ணிடுவோம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.